வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது பல்லி எங்கு விழுந்தால் என்ன பலன் அப்படின்றத பத்தி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அனைவர் வீட்டிலும் இருக்கக்கூடிய பல்லி பல்லி கத்துவது மற்றும் உடலில் எங்கு விழுந்தால் என்ன பலன்கள் என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். தலையில் பல்லி விழுந்தால் மற்றவர்களுக்கு கடும் எதிர்ப்பும் மன நிம்மதியும் குறையும் என்று தெரிவிக்கிறார்கள். தலையில் பல்லி விழுந்தால் அவர்களின் உறவினர்களோடு ஏதோ தொந்தரவோ அல்லது மரணமோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். இதனால் மன நிம்மதியை இழக்கக்கூடியதாக இருக்க வேண்டி இருக்கிறது. தலையில் பல்லி விழுந்தால் கெட்ட சகுனம் என்றே தெரிவிக்கிறார்கள். அதுவே நெற்றியின் மீது பல்லி விழுந்தால் நல்ல சகுனமாக சொல்கிறார்கள். நெற்றி பகுதியில் பல்லி விழுந்தால் அவர்களுக்கு நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போவதை தெரியப்படுத்துவதாக கூறுகிறார்கள். வலது நெற்றியில் பல்லி விழுந்தால் லக்ஷ்மி கடாட்சம் என்றும் சாஸ்திரம் கூறுகிறது. தலைமுடியில் பல்லி விழுந்தால் ஏதேனும் ஒரு வகை நன்மைகள் நிகழும் என்று கூறப்படுகிறது. பல்லி விழும் பலன்கள்: முகம் முகத்தில் பல்லி விழுந்தால் அவர்கள் வீட்டில் உறவினர்களின் வருகைகள் என்று அர்த்தம். புருவத்தில் பல்லி விழுந்தால் ராஜ பதவி என்றும் உயர் பதவி உள்ளவர்களிடமிருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். கண்களின் மீது பல்லிகள் விழுந்தால் தீய பலன்கள் என்றும் தெரிவிக்கிறார்கள். கைகளில் வலது கையோ இடது கையிலோ பல்லிகள் விழுந்தால் அன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தும் நன்மைகளாக நடக்கும் என்று ஐதீகம். அன்றைய பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். நம் உடலில் வலது கை அல்லது வலது காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் உடல் நல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் குறைவு என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். பாதத்தில் பல்லி விழுந்தால் வெளிநாட்டு பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் வரப்போவதாக அர்த்தம். தொடையில் பல்லி விழுந்தால் அவர்களின் பெற்றோருக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்ய போகிறீர்கள் என்று அர்த்தம். வலது மார்பு மீது பல்லி விழுந்தால் லாபம் கிடைக்கும் என்றும், இடது மார்பின் மீது பல்லி விழுந்தால் சுகம் கிடைக்கும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். இடது பக்க கழுத்தில் பல்லி விழுந்தால் காரிய வெற்றி உண்டாகும். வலது கழுத்தில் பல்லி விழுந்தால் அடுத்தவருடன் பகைகள் உண்டாகும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். நம் உடலில் எந்த பாகத்தின் மீது பல்லி விழுந்தாலும் உடனே நாம் குளிக்க வேண்டும். பின்னர் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தால் நமக்கு வரக்கூடிய கெடு பலன்கள் குறையும். இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்டது, கைகளில் பல்லி விழுந்தால் அன்றைக்கு நல்ல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடந்தேறும் என்றும், தொடையில் பல்லி விழுந்தாலும் அல்லது தொப்புளில் பல்லி விழுந்தாலும் பெற்றோர்களுக்கு வருத்தப்படக்கூடிய செயலை செய்ய போகிறீர்கள் என்று அர்த்தமாக கூறப்படுகிறது. அதுவே கண்களில் பல்லி விழுந்தால் உங்களுக்கு தீய பலனை தரும் அப்படின்றத பத்தியும் நாம் தெரிந்து கொண்டோம். தலைமுடியில் பல்லி விழுந்தால் நன்மையான நிகழ்வுகள் நடக்கும், தலையில் பல்லி விழுந்தால் தீமைகள் நடக்கும் அப்படின்றதும், நெற்றியின் மீது பல்லி விழுந்தால் நல்ல சகுனம், குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்றத பத்தியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.